ஆமா, நேத்து ரிப்பேர் பண்ண மிஷினுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்குனீங்கல்ல, அந்த பில் எல்லாம் எங்க?
ம் ஆமா, அது வந்து டவுசர் பாக்கெட்ல இருக்கு.
ஐயோ, எனக்கு அது இப்ப வேணும்.
இந்த கையெல்லாம் கிரீஸா இருக்கு, கொஞ்சம் இருங்க. ஏய் பொண்ணு, இங்க வா வா, கொஞ்சம் இருங்க.
என்ன கோபாலு?
இந்த டவுசர் பாக்கெட்ல பில் இருக்கு, எடு. டவுசர் பாக்கெட் என்ன?
ஏய் பா பாப்பா, ட்ரௌசர் பாக்கெட்ல பில் இருக்கு.
ஆ, எதுக்கு?
நான் எதுக்கு இங்க இருக்கேன்? என்கிட்ட சொன்னா நான் எடுத்து கொடுக்க மாட்டேன்.
ஓ, அது நீங்க முதலாளி பொண்ணு, அது எப்படி சொல்றதுன்னு இந்த பாக்கெட்ல இருக்கு.
அவனை எதுக்கு கூப்பிட்டீங்க? சரி சரி பரவாயில்ல. எந்த பாக்கெட்ல இருக்கு? ஆ, என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்ல, நீங்க உள்ள விடுங்க.
ஆ, எங்க காணோம்?
அது உள்ள கிடக்குங்க.
ஓ,
என்ன என்னாச்சு என்னாச்சு?
அம்மா, ஐயோ, ஆள பாரு. யாராவது பில்ல குண்டு ஊசி குத்தி பாக்கெட் வைப்பாங்களா?
அவசரத்துல வச்சுட்டேன்.
ஆமா.
ஐயோ, ஓ ரத்தம் ரத்தம்.
வேணாம்.
ஐயா, என்னங்க சீல்கள் பிடிச்சுக்க போதுங்க, சும்மா இருங்க நீங்க.
கை மூஞ்செல்லாம் கிரீஸ்.
நானும் வேணா அப்பிக்கிறேன்.
என் கணத்துல நீங்க தானே ஆக்குனீங்க, உங்க கணத்துல நான் தான் ஆக்குவேன்.
ஆமா சரி.
எப்படி இருக்க?
வலுவலுன்னு இருக்கு.
ஒண்ணு தோணல?
என்ன தோணணும்?
ஏதாவது ஒரு இது வந்திருக்கணுமே.
மறுபடியும் உரசுங்க, ஏதோ ஒரு இது வருதான்னு பார்க்கலாம்.
இப்ப தோணுதா?
அதே வலுவலுதான்.
ஐயோ, ஏதாவது ஒரு ஒரு மாதிரியா இருக்கணுமே.
ஒன்னும் மாதிரி ஆகலையே,
ஐயோ, ஆ, மனசு மனசு படபடான்னு அடிச்சிருக்கணுமே.
அப்படி ஒண்ணும் அடிக்கலையே.
யோ, கண்ணத்தோட கண்ணை வச்சு உரசிருக்க, ஒண்ணுமே ஆகலங்கிறிய.
என்னங்க ஆகணும்?
யோ போய மஞ்ச மாக்கா, நீ சுத்த மஞ்ச மாக்கா மஞ்ச மாக்கா மஞ்ச மாக்கா.
என்ன இந்த அம்மா?
அக்கா. ம் டேய் பண்ணாட, பத்து நாள் பட்டினி கிடந்த மாதிரி குழம்பு வாங்க வெறிஞ்சோத்தி இந்த வெட்டு வெட்டியாடா.
அண்ணே, நான் சாப்பிடுறது லேட்டஸ்டா மாத்திக்கிட்டேன்.
எப்படி?
ஒரு ரெண்டு தட்டு சோத்தெடுத்து முத வாய்க்கில போட்டுக்கிருவேன். ஒரு அரை லிட்டர் சாம்பார், கால் லிட்டர் ரசம், இருநூறு தயிர், இதுகெல்லாம் வாய்க்கில ஊத்திக்கிருவேன். ஒரு பரல் பரலுவேன், எல்லாம் செட் ஆயிரும். அதை விட்டுட்டு பிணைஞ்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு நாகரிகம் இல்லாம
டேய், இதை விட இப்ப லேட்டஸ்டா சாப்பிடுறது கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன
ஒரு கிலோ அரிசி எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு கா கிலோ மிளகா, கா கிலோ பருப்பு, கா கிலோ புளி மூணை உள்ள தள்ளிட்டு கடைசியா நாலு லிட்டர் தண்ணி வாய்க்குள்ள ஊத்திக்கிட்டு ஸ்டவ்வை பத்த வச்சு அது மேல ஏறி உட்கார்ந்துட்டீங்கன்னா கிட்னில இருந்து சட்னி வரைக்கும் வந்து போயிரும். பாரதேசி பயமங்கனே விளக்கமா கொடுக்கறனே. மனுஷன் இருந்தா சாம்பார் எல்லாம் வாங்கி சாப்பிடணும்டா. அக்கா ஊத்தே.
அக்கா ஊத்துங்க.
ஆ ரொம்ப நாகரிகம், பத்து வீட்டுல பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்கு.
கோபாலு, என்னப்பா சாப்பிடல? தம்பி, என்ன சாப்பிடாம விட்டத்தையே பாத்துக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல.
சாப்பிடு.
ஏமா மஞ்சமாக்கான்னா என்னம்மா?
மஞ்சமாக்கானா? உன்னையும் அப்படி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா?
ஏன்?
இதுக்கு முன்னாடி உங்க அப்பனை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
எதுக்கு சொன்னாங்க அப்படி?
உங்க அப்பன் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு வெள்ளச்சோளம். ஒரு தடவை நம்ம கிருஷ்ணன் கோயில் ஐயரு ரெண்டு குத்து விளக்கு கொடுத்து ஆத்துல கொண்டு போய் வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாரு. இவர் நேரா காவேரி ஆத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாரு.
அக்கா மச்சான் கரெக்டா ஆத்துல தானே கொண்டு போய் வச்சிருக்காரு.
அட யாரா இவன்? ஐயர் பாஷையில ஆத்துன்னா வீடுன்னு அர்த்தம்.
அப்ப வீட்டுக்கே
வாத்துன்னு அர்த்தம். நீ சுமாரா, நீ சொல்லுக்கா.
அப்புறம் ஒரு தடவை எனக்கு ரொம்ப வயிற்று வலியா இருந்துச்சு, ஒரு சோடா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். குடுகுடுன்னு ஓடி போய் சோடா வாங்கிட்டு வந்து நின்னாரு. என்ன சும்மா நிக்கிறீங்க, உடச்சாத்தானே குடிக்க முடியும், உடங்க என்ன உடைச்சிட்டாரு.
அக்கா கரெக்டா தானே செஞ்சிருக்காரு மச்சான்.
என்னத்த சோடா மூடிய உடைக்கிறதுக்கு பதிலா பாட்டிலே கீழே போட்டு உடைச்சிட்டாரா?
ஏக்கா அப்ப மச்சான் மஞ்சமாக்கான் தாக்கா.
என்னடா லட்சுமி கத்துது?
ஏக்கா நமக்கெல்லாம் பசிக்குது சாப்பிடுறோம், லட்சுமிக்கு பசிக்காதா? ஏதாவது போய் வைக்கா.
ஆமா ஆமா, நீங்க சாப்பிடுங்க, இந்த வாரம்.
மாப்பிள்ள மஞ்சமாக்கான்ல ரெண்டு வகை இருக்கு.
ம்
உங்க அம்மா சொன்னது ஒரு வகை, இன்னொரு வகை இப்ப நீ பஸ்ல ஏறி உட்கார்ந்து போறேன்னு வை, ஒரு பொண்ணு வந்து உன்னை இப்படி உராசிட்டே வந்தா நீ என்ன செய்வ?
என்ன? நான் என்ன தள்ளி நிப்பேன்?
இதுதான் மஞ்சமாக்கா. உன்னை உராசினா நீ என்னடா செய்வ?
ஒரு பொண்ணு கையால உரைச்சுன்னா நான் காலால உரைச்சு விடுவேன்.
பாத்தியா புண்ணாக்கு எவ்வளவு உஷாரா இருக்கான்னு. ஆமா நீ ஏன் மஞ்சமாக்கான பத்தி கேக்குற? உன்னை யாராவது சொன்னாங்களா? ஆ சொல்லிருப்பாங்க. சொல்லு, யாரு பொண்ணா ஆனா?
பொண்ணு ராதா.
யாரு? அதான் எலி ஏண்டா அம்மனத்தோட ஓடுதுன்னா இப்பதான் புரியுது. அவ வந்து இப்படி உன்னை உராசி இருப்பான், நீ பித்துக்கு பித்துக்குன்னு முடிச்சிருப்ப, உன்னை மஞ்சமாக்கான்னு சொல்லிருப்பான். மாப்பிள வக்கீல்னா கருப்பு கோட்டு, டாக்டர்னா வெள்ளை கோட்டு, போலீஸ்னா காக்கி சட்டை, லவ்னால ஒரே ஒரு ஒத்த பேண்ட் ஒரு கூலிங் கிளாஸ் தான் மூலதனமே. அதை விட்டுறீங்க. என்ன ஒழுகு ஒழுகு ஒரு தலை, கழுத்துல ஒரு கொட்டை, அரை ட்ரௌசரு, கூட இந்த நாயை புடிச்சிட்டு போனா எவன் உன்னை மஞ்சமாக்கான்னு சொல்லாம இருப்பா?
அதுக்கு என்ன மாமா பண்றது?
மாப்பிள டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணி நாளைக்கு அவன் முன்னால பளிர்னு போய் நில்லு. அதுக்கப்புறம் உன்னை அவன் மஞ்சமாக்கான்னு சொன்னா சொன்ன அந்த வாய உட்கார வச்சு சொரிஞ்சு விட்டுறேன்.
டேய், ஜெயில் மன்னனா வந்துட்டு இருக்கான்டா. ஒரே ராத்திரில எப்படா இப்படி மாறினா?
ஹே
ஹாய்.
ஆய் ஆ.
ஹலோ. ராதா, என்னங்க என்னண்ணே கீழே கிடக்குறாங்க பாத்துட்டு இருக்கீங்க?
வழுக்கி விழுந்துட்டாங்க. நான் எப்படி நானும் விழுந்துருவேனே.
சரியான ஆளுங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்பா, ஐயோ, ஏ இடுப்பு, ஐயோ ஐயோ, ஆ ஆ மெதுவா மெதுவா மெதுவா, பாத்து பாத்து, ஐயோ, எந்திரி, ஐயோ, மெதுவா மெதுவா, ஐயோ, மெதுவா, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, ஆ எந்திரிங்க.
இருங்க.
ஆ ஏங்க என்னங்க இப்படி விழுறீங்க மேல?
நான் என்ன பண்றது, வழுக்குது.
ஆஹா, சரி எந்திரிங்க.
இருங்க, ஷூ எடுத்துக்கிறேன்.
ஆ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆ எந்திரிங்க மெதுவா. ம் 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 எந்திரிங்க மெதுவா மெதுவா.
இருங்க.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் மெதுவா மெதுவா எந்திரிங்க எந்திரிங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ.